ஆம், தாய் யானை தனது குட்டியை கொஞ்சி மகிழும். யானைகள் மிகவும் சமூக உணர்வு கொண்ட விலங்குகளாகும். மேலும் தாய் யானைக்கும் அதன் குட்டிக்கும் இடையே ஆழமான பிணைப்பு உள்ளது. தாய் யானை தனது குட்டியை பாதுகாப்பதற்கும் அரவணைப்பதற்கும் அன்பு செலுத்துவதற்கும் பல வழிகளில் தனது தும்பிக்கையை பயன்படுத்துவது பொதுவான காட்சியாகும். உதாரணமாக, தாய் யானை தனது தும்பிக்கையால் குட்டியை மென்மையாக தொட்டு ஆறுதல் அளிக்கும் அல்லது குட்டி தடுமாறும்போது அதை உயர்த்தி உதவும். அவை ஒருவரையொருவர் தொடுவதன் மூலமும் ஒலிகள் எழுப்புவதன் மூலமும் தொடர்பு கொள்கின்றன. இது அவற்றின் அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்துகிறது. யானைகளின் கூட்டத்தில் தாய் யானை தன் குட்டியை மற்ற யானைகளிடமிருந்து பாதுகாக்கவும் அதற்கு உணவு அளிக்கவும் வழிகாட்டவும் தொடர்ந்து பொறுப்பேற்கிறது. மேலும் ஆய்வுகளின்படி யானைகள் உணர்ச்சி நுண்ணறிவு கொண்டவை. தாய் யானை தன் குட்டியை இழந்தால் துக்கப்படுவதும் அதன் மீது அக்கறை செலுத்துவதும் கூட காணப்பட்டுள்ளது. எனவே தாய் யானை தனது குட்டியை கொஞ்சி மகிழ்வது இயல்பான நடத்தையாகும். இது அவற்றின் அன்பு மற்றும் பராமரிப்பு உணர்வை பிரதிபலிக்கிறது.